Yogam Subayogam YouTube நேயர்களுக்கு வணக்கம். சனி பெயர்ச்சி பலன் 2023 சுபகிருது வருஷம் துலாம் ராசி நேயர்களை, இந்த ஏழரை சனி இப்போ வந்து நமக்கு இருந்தால் எவ்வளோ கஷ்டம் கொடுத்துருப்பாதோ அந்த அளவுக்கு இப்போ பஞ்சம சனியில் கொஞ்சம் கஷ்டம் கொடுக்க செய்வார். பஞ்சம சனினா சில நேரங்களில் நமக்கு சிறு சிறு சிரமங்கள் ஏற்படும். இந்த பஞ்சம சனி ஏழரை சனி கிட்டத்தட்ட ஈவனாக வந்து சிரமம் கொடுப்பாங்க. ஒரு இடத்துக்கு பொருள் கேட்க போகிறோம், கிடைக்காது. ஒரு இடத்துக்கு ஒரு பணம் கேட்க போகிறோம், கிடைக்காது. பாப்பா அப்புறம் பார்க்கலாம் அப்படிம்பாங்க. ஆனால் வந்து நமக்கு மன சோர்வை கொடுத்துருவாங்க. ஏன்னா அப்படி மன சோர்வு ஏற்படுதுன்னு நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அற்புதமான நட்சத்திரங்கள். அதாவது முருகன், அம்பாள், சிவன், இந்த 3 பேருமே கலந்து இருக்கிறாங்க உங்க ராசியில. சித்திர நட்சத்திரத்துக்கு முருகப்பெருமானும், சுவாதி நட்சத்திரத்திற்கு அம்பாளும், விசாக நட்சத்திரத்திற்கு சிவனும் மிக நெருங்கிய நட்போடு இருக்கிறதுனால இந்த கிரகங்களை வழிபாடு செஞ்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விட இந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, சிரமம் தீரும். பஞ்சம சனியினால பஞ்சங்கள் எதுவும் வராது, பிரச்சனைகள் எதுவும் வராது. இப்ப நீங்க ஏதாவது ரொம்ப நாளா விற்கணும்னு நினைக்கிற இடங்கள் இப்ப விற்கும், அதற்கான வாய்ப்பு சிறப்பா இருக்கும். அந்த பொருளாதாரத்தை நீங்க எப்படி மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மன சோர்வு இல்லாம மன நிறைவோட இதை இப்படிதான் செய்ய போறோம்னு முன்னவே நீங்க திட்டமிடணும். அப்படி திட்டமிட்டீங்கன்னா மிக அற்புதமா இருக்கும். ஆக பொருளாதாரம் சிறப்பா நம்ம மன துணிவோடு மாத்திக்கலாம். இந்த சிவ வழிபாடு, அம்பாள் வழிபாடு, முருகன் வழிபாடு உங்களுக்கு அற்புதமா வேலை செய்யும். இப்ப நீங்க எங்க போனாலும் எந்த வேலை செஞ்சாலுமே வந்து கொஞ்சம் ஏதாவது சொல்றானா தவிர்க்கிறானா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தவிர்ப்பான். தவிர்க்கும் போது நீங்க வாலண்டரியா போய் அந்த வேலையை செஞ்சீங்கன்னா அதுல நல்ல பேரும் புகழும் ஏற்படும். இந்த 2.5 ஆண்டு காலமும் மனசுக்கு சோர்வு வராது, மன துக்கம் வராது, சிறப்பா இருக்கலாம். இதை விட என்னன்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வீட்லயே உங்களுக்கு இந்த நேரத்துல வந்து செவ்வாய் நல்லா இருக்கிறாரு. 6ஆம் வீட்டுல குரு பகவான் இருக்கிறதுனால சின்ன சின்ன சங்கடம் வரும். ஆனா பஞ்சம சனியாக இருந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன சந்தேகம் வரும். 7ஆம் வீட்டுல பார்க்குறாரு, இந்த கணவன் மனைவிக்குள்ள சண்டை வருமா, இல்லை கூட்டு தொழில் செய்யறோமே, நம்ம கூட்டு தொழில் செய்யக்கூடிய கூட்டாளிகிட்ட சண்டை வருமா, அதெல்லாம் ஒன்றும் வராது, பயப்படாதீங்க. சனி பகவானை மென்மைப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் பார்த்தீங்கன்னா அம்பாள். இந்த அம்பாள் வழிபாடுங்கிறது ரொம்ப துர்க்கையை வழிபாடு செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
அதுக்கடுத்து பெருமாளையும் வழிபாடு செய்யணும். நீங்க இந்த பெருமாள் வழிபாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பஞ்சம சனியில் ஏற்படக்கூடிய செல்வ செழிப்பு குறைவை வந்து சரி பண்ணி கொடுக்கும். அவரை சனிக்கிழமை வழிபாடு செய்யலாம், புதன்கிழமை வழிபாடு செய்யலாம். இந்த 2 நாளும் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, பிரச்சனையே இருக்காது, மனசுக்கு குறையே வராது பொருளாதார ரீதியாக. சரி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தான் நமக்கு தலை தூக்குமா? ஒன்றும் தூக்காது. ஏன்னா உங்களுக்கு வந்து ராசிக்கு மிக அற்புதமா 10 கூடிய சந்திர பகவான் 2ஆம் வீட்டில் இருக்கிறார். அப்ப எந்த குறையும் வராது. நீங்க தைரியமா நீங்களே எந்த ஒரு வேலையா இருந்தாலும் அதை நீங்க கரெக்டா நீங்க வந்து செயல்படுத்துவீங்க. எல்லாத்தையும் ஆட்டி வைக்கக்கூடிய சக்தி உங்ககிட்ட இருக்குது. நல்லது செய்யறவனுக்கு நல்லதும் கெட்டது செய்யறவனுக்கு கெட்டதும் செய்யக்கூடிய திறனும் மட்டுமல்ல, நல்லா எடை போடக்கூடிய மனிதர்கள். ஒவ்வொரு மனிதனையும் எடை போட்டு செய்வீங்க. நல்லா இப்போ இந்த வந்து பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனம் மிக அற்புதமா வேலை செய்யுது. கேது மிக அற்புதமா இருக்கிறார். ஞானக்காரகன் உங்களுடைய ராசியில் பிரவேசம் செய்யும் போது தானே சனி பகவான் வருகிறார் பஞ்சம சனியா. அப்ப நல்லதுதான், ஒன்றும் பயப்படாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் சுகவீனங்கள் ஏற்பட்டிருக்கும் போன 2.5 ஆண்டு காலமாக. இந்த சுகவீனங்கள்லாம் விலகி சுகம் பெறுவீர்கள். சுகத்தோட இருப்பீங்கன்னா நல்ல தில்லா நம்ம வாழலாம். இந்த ஆண்டு, இந்த 2.5 ஆண்டும் நம்ம சிறப்பா இருக்கலாம். நன்றி, வணக்கம்.